வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. 24 மணி நேரத்திற்குள் ஸ்டாலினை டெல்லிக்கு அழைத்து செல்கிறாரா? அதாவது ஒட்டுமொத்தமாக மிகப்பெரிய ஒரு ஊழலை செந்தில் பாலாஜி அவர்கள் கடந்த 3 ஆண்டுகளாக செய்திருக்கிறார். மின்சாரத்துறையின் மூலமாக ஒட்டுமொத்த அனைத்து திமுகவின் அமைச்சர்களும் கூண்டோடு சிக்கக்கூடிய வகையில் செந்தில் பாலாஜி அவர்கள் எதிர்பாராத வகையில் தற்பொழுது கைதாக போகிறார்கள் என்ற தகவல்தான் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. 24 மணி நேரத்திற்குள் தமிழகத்தில், குறிப்பாக சென்னையில் துணை இராணுவ படை குவிக்கப்பட உள்ளதாகவும் செய்திகளை நம்மால் பார்க்க முடிகிறது. இந்தியாவில் மிக முக்கியமான பணக்காரர்களில் ஒருவராக இருக்கக்கூடியவர்தான் தற்பொழுது மிகப்பெரிய அளவில் மோசடி செய்திருப்பதாகவும், அமெரிக்காவில் தற்பொழுது வழக்கு நடைபெற்று கொண்டிருப்பதன் காரணமாகவும் 3 ஆண்டுகள் அதானியிடம் இருந்து பல கோடிகள் லஞ்சமாக பெற்று மின்சார அமைச்சராக இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜி அவர்கள் முறைகேடு செய்திருப்பதாக முதற்கட்ட தகவல்தான் தற்பொழுது வெளியாகியுள்ளது. முதல்வர் ஸ்டாலின் கையெழுத்து இல்லாமல் இந்த பரிமாற்றம் நடைபெற்றிருக்காது. ஆகையால் விசாரணைக்காக இன்று டெல்லிக்கு ஸ்டாலினை 24 மணி நேரத்திற்குள் சிபிஐ துறையினர் அழைத்து செல்வார்கள் என்ற தகவல்தான் தற்பொழுது மிகப்பெரிய அளவில் வைரலாக பரவி வருகிறது. 2G வழக்கை விட இந்த வழக்கு வேகம் அதிகமாக எடுத்துள்ளது. காரணம், அமெரிக்காவில் அதானி குழுமம் சிக்கியிருக்கக்கூடிய நிலையில் சுமார் 374 மில்லியன் டாலர்கள் முறைகேடு செய்திருக்கிறார் அதானி குழுமம். அதில் 3.5% செந்தில் பாலாஜி அவர்கள் ஊழல் செய்திருப்பதாக, அதாவது சுமார் 4000 கோடி ரூபாய் ஊழல் செய்திருப்பதாக தகவல்கள், முதற்கட்ட தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இந்த தகவல் உறுதியாக செந்தில் பாலாஜி அவர்கள் ஊழல் செய்தது நிரூபணம் ஆகிவிட்டால் தேச துரோக வழக்கும் இவர்கள் மீது பதிவு செய்யப்படலாம் என்ற தகவல்தான் தற்பொழுது பேர் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. பொறுமையாக இருந்து பார்க்கலாம். செந்தில் பாலாஜி சமீபத்தில்தான் 15 மாதங்கள் சிறையில் ஜாமீனில் இருந்து வெளிவந்தார். மீண்டும் இவர் சிறைவாசம் செல்வதற்கான ஏற்பாடுகள் தற்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதில் திமுகவின் ஆட்சியே கலைக்கப்படுவதற்கான ஒரு வாய்ப்பாகவும் அமையும் என்றும் சமூக வலைதளங்களில் பரவப்பட்டு வருகிறது. அதானி குழுமம் அமெரிக்காவின் பொருளாதார பெரும்பந்தத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்தியாவிலும் அதானி குழுமத்தின் பங்குகள் மிக கணிச அளவு குறைந்துள்ளது. ஸ்டாலின் டெல்லிக்கு அழைத்து செல்லப்படுவதால் பரபரப்பு திமுகவில் ஏற்பட்டுள்ளது. ஒருவேளை குற்றம் சாட்டப்பட்டால் இவர்களுக்கு என்ன தண்டனை வழங்கலாம் என்பதை கமெண்டில் கூறுங்கள்.